எயார் கனடாவில் பயணித்த பயணி ஒருவர் கடுமையான மன உளைச்சலுக்கு உள்ளானதாக நியூமன் என்ற பயணி ஆதங்கம் வெளியிட்டுள்ளார். கெலோனாவிலிருந்து பிரின்ஸ் ரூபர்ட்டுக்கு வேலைக்கு சென்றபோது தனது பயணப்பை தாமதமாக கிடைத்ததோடு கடுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட பயணி ஆதங்கம் வெளியிட்டுள்ளார். அவர் தனது பயணப்பையை திறந்து பார்த்தபோது உடைமைகள் மற்றும் உபகரணங்களும் சேதமடைந்திருந்ததைக் கண்டு அவர் அதிர்ச்சியடைந்துள்ளார். மேலும் குறித்த வேலை உபகரணங்கள் மீள பயன்படுத்த முடியாத நிலைக்கு மாற்றப்பட்டிருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் அவர் ஒரு நாள் வேலை செய்ய முடியாத நிலைக்கு ஆளாகியதோடு புதிய உபகரணங்களை வாங்குவதிலும் சிரமங்களை எதிர்கொண்டார். இது தொடர்பில் அவர் எயார் கனடா விமான காரியாலயத்தை தொடர்பு கொண்ட போது அவருக்கு உரிய பதில் வழங்கப்படவில்லை எனவும் குற்றம் சாட்டியுள்ளார். எயார் கனடா விமானத்தில் இதற்கு முன்பு இதுபோன்ற ஒரு சம்பவம் நடந்ததில்லை என அதிகாரிகள் கூறியதாக நியூமன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சம்பவம் நடந்து ஒரு வார காலம் கடந்துள்ள போதிலும் இதற்கான இழப்பீடு குறித்து எவ்வித தகவலும் கிடைக்கப்பெறவில்லை என அவர் கவலை வெளியிட்டுள்ளார்.